Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் தேடிக்கொண்டிருந்த அந்த கேள்விக்கான விடை சீக்கிரம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தோணுது. குறிப்பாக திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியை எந்த கட்சி கேப்சர் பண்ண போகுது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. கடந்த தேர்தலில் அந்த ஆன்டி இன்கம்பன்சி சிதறிவிட்டதால திமுக 40 தொகுதிகளையும் கைப்பற்றியிருந்தது பாராளுமன்ற தேர்தலில். இதே நிலை தொடருமானால் மீண்டும் திமுக ஆட்சி தான் தொடரும் அப்படின்னு தான் எல்லா அரசியல் விமர்சகர்களும் கணித்திருந்தாங்க. திமுகவும் அதுதான் ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸாக எடுத்திருக்கோம் அப்படின்ற விஷயமும் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. பட் இப்போ அதில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அதிமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் அந்த மாதிரி பல இடங்களில் அந்த வாக்குகள் சிதறுகிறது. திமுக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு திமுக மட்டும்தான் ஆப்ஷன். ஆனால் திமுக வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதிமுகவுக்கு போகலாம், நாம் தமிழருக்கு போகலாம், புதிதாக வந்திருக்கக்கூடிய vijay அவர்கள் கூட ஒரு ஆப்ஷனாகத்தான் இருக்கிறார். இந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறும் போது என்ன ஆகுதுன்னா, திமுகவுக்கான ஆப்ஷன் அப்படியே நிற்கிது, எதிரிகள் சிதறி விடுகிறார்கள். இதனால் மீண்டும் திமுக தான் வரும் அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஸோ இதுக்கு எல்லாருமே என்ன ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க அப்படின்னா, மிகப்பெரிய கட்சிகளான பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் அந்த ஒரு மேஜிக் நடக்கும். பாஜகனா வெறும் பாஜகவோட இல்லை, இப்போ இருக்கிற என்டிஏ அலையன்ஸ் மொத்தமாக சேரணும். காரணம் என்னென்னா, அந்த என்டிஏ அப்படின்ற மொத்த அலையன்ஸும் 18% வாக்கு வங்கியை வாங்கி நிரூபித்திருக்கிறார்கள். பட் அது சட்டசபை தேர்தலுக்கும் அதே 18% வருமா அப்படின்றது ஒரு பெரிய டவுட் தான். ஏன்னா பாஜக வர வேண்டும், modi வர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு 5% பேர் ஓட்டு போட்டிருக்கலாம். தமிழகத்திலிருந்து சில எம்பிக்கள் பாஜக சார்பாக போக வேண்டும், modi யை அவர்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் சில பேர் போட்டிருக்கலாம். அண்ட் அது வந்து பாராளுமன்ற தேர்தல் அப்படின்றதால திமுக 40 ஜெயிச்சாலும் கவலை கிடையாது, எப்படியும் modi வந்து பிரதமர் ஆயிடுவார், நம்ம வந்து நம்மளுடைய ஆதரவு மட்டும் modi க்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு பாஜகவுக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது பாஜக வருதோ வரலையோ நம்மளுக்கு அது தெரியாது, நம்மளுக்கு திமுக வந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்வியஸாக அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அந்த 18%ம் அப்படியே ஷிஃப்ட் ஆகுமா பாஜகவுக்கு, இல்லை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அதிமுக பக்கம் போகுமா அப்படின்றது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷனை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, 18% பாஜக கூட்டணி இருக்குது, அதிமுக அவங்களோட சேர்ந்த ஒரே ஒரு கட்சியான எஸ்டிபிஐ அப்புறம் தேமுதிக இவங்கள மாதிரியான கட்சிகளை வைத்து ஒரு 23% வாங்குது. ஸோ அந்த 18ம் 23ம் சேர்ந்தால் ஆப்வியஸாக 40% தாண்டிடும். ப்ளஸ் அந்த 1+1 அப்படின்றது எப்போவுமே 2ஆக தான் ஆகணுன்ட்டு அரசியல் அவசியம் கிடையாது. அது ஒரு வெற்றி கூட்டணியாக நம்பும் பட்சத்தில் அந்த 40% அப்படின்றது 45% ஆகவும் உயரலாம். அது போதாதுன்ட்டு ஜெயிக்கிற கட்சி அப்படின்ற ஃபீல்டில் வந்து இன்னும் சில நபர்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் பொதுவாகவே திமுகவுக்கு எதிரான இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் சேர்த்து திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. திமுக கூட்டணி நிச்சயமாக உடைய போவதில்லை. ஏன்னா காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், என்ன ஆனாலும் அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் உடைவதாக இல்லை. காரணம், இது வெற்றி கூட்டணி, நாங்கள் வந்து modi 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 அப்படின்ற மாதிரி ஒரு பூச்சாண்டியை காமிச்சு நாங்கள் வந்து ஓட்டு கேட்க போகிறோம். அது இது வரைக்கும் எங்களுக்கு வெற்றியை தான் கொடுத்திருக்கிறது. அதே ஃபார்முலாவை தான் திருப்பி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டணி உடையாமல் இருக்கிறது. ஸோ இதற்கு எதிராக அரசியல் செய்வதை விட சாமர்த்தியமாக வலுவான கூட்டணி அமைப்பது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கப்படுகிறது. அது இப்பொழுது கைகூடி வருகிறதா அப்படின்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக வேலுமணி அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் annamalai அவர்களும் பங்கேற்றனர். அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ், பாடி லாங்குவேஜை எல்லாரும் பார்க்கும்பொழுது ஓகே, இந்த கூட்டணி வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினச்சாங்க. அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்ற மாதிரி தகவல்களும் வெளியே வந்தன. எஸ்ஆர் சேகர் அவர்கள் பாஜகவின் மாநில பொருளாளராக இருக்கக்கூடியவர் சாணக்கியால ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அமித்ஷா அவர்கள் வரும்பொழுதே நிறைய விஷயங்கள் பேசி முடிந்தாகிவிட்டன. என்டிஏ வந்து ஒரு பயங்கரமான வலுவான கூட்டணி அமைக்கும், என்டிஏ ஆட்சி மீண்டும் வரும் அப்படின்றத அவர் சூசகமாக தெரிவித்திருந்தார். ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த கூட்டணி அப்படின்றது மெல்ல மெல்ல உருவாகி இருக்கிறது புரிகிறது. இந்த நேரத்தில் தான் பெருந்தலைகள் மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், பட் அல்டிமேட்டாக முடிவு எடுக்க போகிறது அந்த கட்சியின் மாநில அளவில் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தான். பாஜகவை சார்ந்தவரை annamalai அவர்கள் சொல்வதுதான் இறுதியான பேச்சு. அண்ட் அதிமுகவை பொறுத்தவரை யார் என்ன சொன்னாலும் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. ஸோ அவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, 4ஆம் தேதி மார்ச் 4ஆம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், வேறு எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டாண்டில் வந்து அவர் நிற்கும்போது எல்லாருக்குமே தெரியும் திமுக தானே எதிரி அதிமுகவுக்கு, இது என்ன பெரிய விஷயம் அப்படின்ட்டு. ஆனால் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேட்டியை கவனித்தவர்களுக்கு தெரியும், அவர் எப்போவுமே திமுக பாஜக போன்ற எல்லா கட்சிகளையும் சம அளவு தூரத்தில் தான் வச்சிருந்தார். ஸோ எங்களுக்கு வந்து எதிரி திமுக மட்டும்தான், வேறு எந்த கட்சியும் எதிரி கிடையாது, நிரந்தர எதிரி கிடையாது அப்படின்னு சொல்லும்பொழுது ஒருவேளை அது பாஜகவை குறிப்பிடுகிறாரோ அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் நேச்சுரலாகவே எழுது. காரணம், திமுக என்ற எதிரியை வீழ்த்துவதற்காக சில சமரசம் செய்து கொள்வதுதான் அரசியல். ஸோ அந்த திமுகவை வீழ்த்துவதற்காக பாஜக கூட்டணி சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் எங்களுக்கு எதிரி கிடையாது, கொள்கை ரீதியாகவோ சித்தாந்த ரீதியாகவோ எதிரி கிடையாது, வெறும் அரசியல் ரீதியாக அவர்களும் ஒரு கட்சி, அவர்களையும் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறதாக எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறதாக நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடிகிறது. சரி, எடப்பாடி இந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, annamalai என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் மிக முக்கியம். 2026 திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது தான் நோக்கம், அதிமுக எங்களுக்கு எதிரி கட்சி கிடையாது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி ஒரே ஸ்டாண்டை சொல்லியிருக்காரு. மற்ற கட்சியெல்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது, எங்களுக்கு எதிரி அப்படின்னா திமுக தான். ஸோ ஆப்வியஸாக எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஸ்டாண்டில் இரண்டு பேரும் மீண்டும் ஒத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தான் பார்க்குறோம். இதற்கு முக்கியமான காரணம் எல்லாரும் பேசுறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தொண்டர்களும் பொதுமக்களும் இந்த கூட்டணியை வந்து எதிர்பார்க்குறாங்க. பொதுவாக அரசியல் கட்சிகள் வந்து லாப கணக்குகளுக்காக கூட்டணிகள் வைப்பாங்க. சரி, இவங்க கூட சேர்ந்தா நம்மளுக்கு ஒரு எம்எல்ஏ கிடைக்கும், இவங்க கூட சேர்ந்தா நம்மளுக்கு ஒரு எம்பி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வைப்பாங்க.
இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும், அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக பயங்கரமாக வளர்ந்து விட்டது அப்படின்றது தெரியுது. அவங்க கிளைம் பண்ணுற மாதிரி 18% இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் 10% அந்த இரட்டை இலக்க நம்பர் அப்படின்றது வந்து பெறக்கூடிய சக்தியாக, பெறக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க annamalai மீண்டும் ஒரு நடைப்பயணம், போராட்டம் அந்த மாதிரியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த நம்பர் நிச்சயமாக 10% தாண்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக சேரும் பட்சத்தில் அது நிச்சயமாக பொதுமக்களிடையே ஒரு வரவேற்பு இருக்குன்னு பார்க்குது. பொதுவாக கட்சிக்காரர்கள் உற்சாகம் அடைவாங்க, ஓகே ரெண்டு பெரிய கட்சி கூட்டணி சேர்ந்தாச்சு, நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா எந்தூசியாசத்தோட கட்சிக்காரங்க ஒர்க் பண்ணுவாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களே ஒரு எந்தூசியாசம் ஆயிடுவாங்க. ஏன்னா அதிருப்தி அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. அந்த அதிருப்தியை திமுக பேச விடாமல் டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்குது. நம்ம ஒரு சின்ன லிஸ்ட்டு மட்டும்தான் கொடுக்குறோம். ஏன்னா எப்போவுமே வந்து திமுக 95% வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், 98% நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அதாவது மக்கள் எதற்காக திமுகவிற்கு ஓட்டு போட்டாங்களோ அந்தந்த முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கிறது. குறிப்பாக அனைவருக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அனைத்து இல்லத்தரசிகளுக்கும். அது அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் கொடுக்காம தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக வந்து குறைச்சிட்டாங்க. சரி, அது கூட விட்டுருங்களேன். மாதா மாதம் மின் கட்டணம் எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மின் கட்டணம் உயர்ந்ததே தவிர மாதா மாதம் எடுக்கும் நடைமுறை இன்னும் வரல. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வரல. இதுவும் போக்குவரத்து தொழிலாளர்கள் அவங்க அப்பா வீட்டு காசு தான் கேட்குறாங்கன்னு சொல்லலாம். அதாவது அவர்களுடைய வாழ்நாள் சேமிப்பான அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து இன்னும் கொடுக்காமல் இழுத்தெடுத்து கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக udhayanidhi அவர்கள் அப்பா வீட்டு காசை கேட்குறாங்களா அப்படின்னு மத்திய அரசை பார்த்து கேட்கும்போது எங்களுடைய காசு எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டாருமே வந்து திமுக மீது அதிருப்தியில் இருக்கும்போது இந்த கூட்டணி அப்படின்றது ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்றது தான். இதில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து இன்னும் உறுதிப்படுத்தாமல் நம்ம சொல்கிறோம், vijay அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு அப்படின்ட்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களும் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தால் அது திமுகவுக்கு எதிரான ஒரு கடைசி சவுக்கடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். காரணம், vijay அவர்கள் ஒரு 2% ஓட்டு எடுக்கிறாரோ 3% ஓட்டு எடுக்கிறாரோ அது நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை தான் அவர் பிரிக்கப் போகிறார் அப்படின்றது உறுதி. ஸோ அந்த 1% 2% இருந்தாலும் அது அதிமுக பாஜக ப்ளஸ் திமுகவுக்கு எதிரான அந்த வானவில் கூட்டணி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வானவில் கூட்டணி அப்படின்றது தமிழகத்தில் புதுசு கிடையாது. 1967 anna தலைமையில் இப்படி ஒரு வானவில் கூட்டணியை தான் ராஜாஜி அவர்கள் அமைத்தார். ஸோ அந்த ஒரு ரெயின்போ அலையன்ஸ் தான் அப்பொழுது காங்கிரஸை வீழ்த்தி திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்தியது. இப்பொழுது அதே திமுகவை வீழ்த்துவதற்காக மீண்டும் இன்னொரு தேசிய கட்சி களம் இறங்கி இருக்கிறது, பாஜக வந்து இறங்கி இருக்கிறது. அவர்கள் அதிமுகவை பயன்படுத்தி திமுகவை வீழ்த்துவார்களா இல்லையா அப்படின்றதுதான் இனிவரும் அரசியல் காலங்களில் நாம் பார்க்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் அடுத்த மே மாதம் தான் எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சாலிடாக ஒரு வருஷம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி இவங்க டிசம்பர் மாதம் தான் ஒரு உறுதியான தகவல்களை தெரிவிப்பார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் பட்சத்தில் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும் அப்படின்றது பலருடைய கணிப்பாக இருக்கிறது. உங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் குறிப்பாக நாம் தமிழர் vijay போன்றோரை இந்த என்டிஏ கூட்டணியில் இழுக்க வேண்டும் அப்படின்ட்டு பலர் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது பண்ணணுமா வேணாமா, பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.